வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறையாரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு அவர் இருந்தார். அவர் ஒரு மன உளைச்சல், எதாக இருந்தாலும் திருப்தி இல்லாமல் ஒரே பிரச்சனை அவருக்கு, குழப்பமாக இருந்தார். குழப்பமாக இருந்தவர் ஒரு மற்றவங்கள விசாரித்தார். விசாரித்த உடனே அவர் என்ன பண்ணார், ஒருத்தர் அந்த இதில் ஒரு இவர் இருக்கார், குரு இருக்கார், அவர் போய் பாருன்னாங்க. சரின்ட்டு அவர் போய்ட்டு குருக்கிட்ட போனார். போயிட்டு தான் குருக்கிட்ட இதுமாரி எனக்கு பிரச்சனை இப்படியா இருக்குது இப்படி இருக்குன்னு சொன்னார். உடனே குரு அமைதியாக கேட்டுட்டு ஒன்றும் பதில் சொல்லாமல் அவர் சொம்பை கொடுத்து, அங்கே இப்போ பக்கத்தில் ஒரு இது இருக்குது, குளம் இருக்குது, அந்த குளத்துல போய் இந்த சொம்பில் தண்ணி எடுத்தாங்க அப்படின்னாரு. அவர் போனார். என்னடா இவர் நாம் ஒன்று இது வந்தால் நமக்கு மேலே வாங்குறாருன்னு சொல்லிட்டு போனார். குளத்துல தண்ணி எடுத்து போனார். அந்த நேரத்தில் அந்த குளத்து பக்கமாக ஒரு வண்டி வந்தது. வண்டி உள்ளே அந்த மாடு உள்ளே இறங்கி அப்படியே வந்தது. வந்ததுனால இந்த தண்ணி பூரா கலங்கலாக சேரும் சகதியுமாக ஆகிப்போச்சு. உடனே அங்கேருந்து வந்தார். வந்து மறுபடியும் அந்த குருக்கிட்ட இது மாதிரி தண்ணி கலங்கிறது என்னால் எடுக்க முடியலை அப்படின்னாரு. சரி, மறுபடியும் என்ன பண்ணார், இல்லை எனக்கு தண்ணி வேணுமா இப்போ எப்படியா இருந்தாலும் போய் பாருங்கள், தெளிஞ்சதும் போய் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னாரு. மறுபடியும் போனார். போயிட்டு இது பண்ணார். அதுக்கப்புறம் யாரோ ஒரு ஆள் காலை வச்சு கலங்க விட்டான். மறுபடியும் குழப்பமாயிடுத்து. மறுபடியும் வந்தார். மறுபடியும் அதே குரு சொன்னார், போயிட்டு இல்லை கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்த்து எடுத்துட்டு வாங்க அப்படின்னாரு. போனார். போய் கொஞ்ச நாழி ரொம்ப நாழி வெயிட் பண்ணார். வெயிட் பண்ணதும் அந்த தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு செட்டில் ஆகி அந்த இதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் குழ குழம்பெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் தெளிவாக, ரொம்ப ப்யூராக இல்லாமல் ஒரு எயிட்டி நைன்ட்டி பர்சன்ட் தெளிவாக அப்படி இருந்தது. உடனே சரின்ட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்தார். தண்ணி எடுத்துகிட்டு அந்த குருக்கிட்ட கொடுத்தாரு. குரு வந்து சரி, முதல் கலங்கலாக இருந்தது, நீங்கள் எதாவது பண்ணீங்களா? நான் ஒன்றும் பண்ணலை. என்ன பண்ணீங்க? கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணேன், அவ்வளோதான், வேறு எதுவும் பண்ணல. அதுவே தான் தண்ணி வந்து தானாகவே தெளிஞ்சு போச்சு அப்படின்னாரு. அதான் வாழ்க்கையெல்லாம் அப்படி தான். உங்களுடைய பிரச்சனைகள் எதுவும் நிலையானதல்ல. எல்லா பிரச்சனைகளும் அது மட்டும் தானாகவே நிவர்த்தி ஆகிடும். நீங்கள் இன்னொருத்தவங்கக்கிட்ட சொல்கிறதுனால, உங்கள் பிரச்சனையை இன்னொருத்தவங்கக்கிட்ட சொல்கிறதால எந்த வித பலனும் இல்லை. அதால் உங்களுக்கு மன உளைச்சல் தான் வருமே தவிர நிம்மதி கிடைக்காது. அதனால் எந்த பிரச்சனை வந்தாலும் கடவுளை பிரார்த்திச்சுக்கிட்டு கொஞ்சம் அமைதியாக இருங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரச்சனைகள் தானாகவே செட்டில் ஆகிடும் அப்படின்னு சொன்னார். இதுதான் வாழ்க்கையில் நாம் கற்றுக்க வேண்டிய விஷயங்கள். ஒரு பிரச்சனைனா அப்படியாச்சு அப்படியாச்சுன்னு நம்ம சொந்த ரொம்ப சங்கடப்படுறத விட கடவுள்கிட்ட பிரச்சனையை கொடுத்துட்டு அமைதியாக இருந்தோம்னா அதுவே தானாக செட்டில் ஆகிடும்ன்றது அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.